நடிகர் ரோபோ சங்கர் உடல் நலக்குறைவு காரணமாக இன்றைய நாள் காலமானார். மஞ்சள் காமாலையில் பாதிக்கப்பட்டு சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே அவருடைய உயிர் பிரிந்தது. சென்னையில் கௌதம் வாசுதேவ் மேனன் தர்ஷனின் காட்ஸில்லா படப்பிடிப்பில் இருந்தபோது நீர் சத்து குறைபாடு, குறைந்த ரத்த அழுத்தம் காரணமாக நேற்று முன்தினம் மயக்கமடைந்தார். உடனே அவர் சென்னை பெருங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வெண்டிலேட்டர் உதவியுடன் உயிர் காக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சுமார் எட்டு முப்பது மணியளவில் உயிரிழந்தார். ரோபோ சங்கர் சில வருடங்களுக்கு முன்பு மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தீவிர சிகிச்சைக்கு பிறகு உடல் நலம் தேறி மீண்டும் படங்களில் நடித்து வந்த நிலையில் மீண்டும் மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் கடுமையாக பாதிக்கப்பட்டதால் அவர் உயிரிழந்துள்ளார். இவரது மறைவை அறிந்து திரையுலகினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். ரோபோ சங்கரின் உடல் இன்றிரவு அவரது வீட்டுக்கு கொண்டுவரப்பட்டு இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. Tamil சினிமா உலகத்துல சிரிப்பு மழை பொழிய வைக்கும் ஒரு பெயர்தான் ரோபோ சங்கர். கலக்கப்போவது யார் மூலம் தொடங்கி ஸ்டேஜ் காமெடியில இருந்து சில்வர் ஸ்கிரீன் வரைக்கும் வந்தவர். தனக்கு மட்டும் உரிய body language comedy, voice imitation தான் அவருடைய பிக்கஸ்ட் பிளஸ். மாரி, தெரி, விஸ்வாசம், அண்ணாத்த இப்படி பல சூப்பர் ஹிட் படங்கள்ல ஆடியன்ஸுக்கு சிரிப்பை கிஃப்டா கொடுத்தவர். அவரோட டைமிங் சென்ஸை பார்த்தாலே தியேட்டர் முழுக்க சிரிப்பு சத்தம் கேரண்டட். சினிமாவில மட்டும் இல்லாம அவருடைய நிஜ வாழ்க்கையிலும் ஹீரோவாகவும் சிறந்த மனிதராகவும் விளங்கிய ரோபோ சங்கர் இன்றைய நாள் இந்த உலகத்துல இல்லைங்கிறத யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.